ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இருக்கீங்க எப்படியும் வந்து பார்த்துப்பீங்க, உங்கள் கூட சேர்ந்து வந்து ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முழு நம்பிக்கையோடு வந்து இருந்தேன் கோலி பாய். பட் வந்து நீங்களுமே வந்து என்னை வந்து கைவிட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு SIRAJ பார்த்தீங்க அப்படின்னா virat kohli கிட்ட ரொம்பவே வந்து வருத்தப்பட்டு வந்து பேசியிருக்காருங்க. இந்த வரப்போகிற ஐபிஎல் தொடருக்காக பார்த்தீங்கன்னா எந்தெந்த அணிகள் யார் யாரெல்லாம் வந்து தக்க வச்சுருக்காங்க, யாரெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பட்டியலை வந்து அப்டேட் வந்து பண்ணிட்டாங்க. அந்த வகையில் வந்து ஆர்சிபியை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய கணக்கு அப்படிங்கிறது எப்போதுமே புரியாத ஒரு கணக்காக தான் வந்து இருக்கும். இஷ்டத்துக்கு வந்து பல கோடிகளை கொடுத்து ஒரு பிளேயர் வந்து ஒரு சீசனில் வந்து வாங்குவாங்க. ஒரு ஒரு சீசனில் ரெண்டு சீசன் ஆட வச்சுட்டு உடனே ஏலத்தில் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. பட் வந்து மற்ற அணிகள்லாம் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நாலஞ்சு சீசனாச்சும் வாய்ப்பு கொடுப்பாங்க, அவங்கள வந்து எப்படி அவங்கள யூஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி பார்ப்பாங்க. பட் ஆர்சிபி அப்படிலாம் கிடையாது, உடனே வாங்குவாங்க, உடனே வந்து விட்டுருவாங்க. இதுதான் வந்து அவங்களுடைய கணக்காக இருக்கும். இன்னொரு புறம் வந்து மும்பையும் வந்து இதே ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுவாங்க. பட் மும்பை நல்லா கரண்ட்டாக ஃபார்மில் இருக்க பிளேயரை வந்து உள்ளே கொண்டு வருவாங்க, அவங்களும் வந்து மும்பையில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. பட் ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் ஆர்சிபிக்கு உள்ளே வர ஒரு பிளேயர் வந்து சொதப்ப ஆரம்பிச்சிருவார். ஆர்சிபியை விட்டு வெளியில் போகிற ஒரு பிளேயர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து அடிக்க ஆரம்பிச்சிருவார். இதுதான் வந்து யூஸ்வலாக நடந்துகிட்ருக்கு. அந்த வகையில் வந்து வரப்போகிற சீசனுக்காக பார்த்தீங்கன்னா virat kohliக்கு வந்து இருபத்தி ஒரு கோடி ரூபாய் வந்து சம்பளமாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கோலிக்கு இருபத்தோரு கோடி கொடுக்கறது நியாயம்தான். பட் அடுத்து பார்த்தீங்கன்னா ரஜத் படிடாரை வந்து தக்க வச்சிருக்காங்க. அவருக்கு வந்து பதினோரு கோடி ரூபாய் வந்து சம்பளமாக வந்து கொடுத்துருக்காங்க. அவரை தொடர்ந்து யாஷ் தயாலை வந்து அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்து வந்து அவரை வந்து தக்க வச்சிருக்காங்க. இந்த மூணு பிளேயரை மட்டும்தான் வந்து தக்க வச்சிருக்காங்க. இதில் ஷாக்கிங் என்ன அப்படின்னா டூப்ளசிஸ், மேக்ஸ்வெல் இவங்களெல்லாம் வந்து ஏலத்தில் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சரி, ஓகே, ஃபாரின் பிளேயர் இப்போ டூப்ளசிஸ்லாம் உள்ளே வந்தார். ஒரு கேப்டனாக அவர் வந்து சொதப்பினாலுமே கூட ஒரு பிளேயராக வந்து ஆர்சிபிக்கு அவரால் முடிஞ்ச எல்லாத்தையுமே வந்து பண்ணார். மேக்ஸ்வெல் வந்து திடீர்னு நல்லா ஆடுவார், திடீர்னு வந்து ஆட மாட்டார். அந்த மாதிரி சொதப்பலாக தான் வந்திருந்தார். சரி, மேக்ஸ்வெல்லை விட்டது கூட ஓகே, டூப்ளசிஸாக கஷ்டப்பட்டு சிஎஸ்கே கிட்டேருந்து வாங்கி இந்த மாதிரி அவரை ஏன் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு வந்து தெரியலை. அவர் தான் வந்து கேப்டன், அவரை தூக்கிட்டாங்க. இப்போ திரும்ப virat kohliயை வந்து கேப்டனாக இருப்பதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா SIRAJ வந்து தூக்கியிருக்காங்க. பாவம் அந்த மனுஷன், அவர் பாட்டுக்கு வந்து ஆர்சிபியில் சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தார். அதுவும் வந்து கரண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் cricket உட்பட எல்லாத்துலேயுமே வந்து SIRAJ வந்து மிரட்டலான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்காரு. டி டுவெண்ட்டிஸ்லேயும் நல்லா ஆடிட்டு இருக்காரு. இந்திய வீரர் வேறு. அதுவும் சிராஜுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுத்தாங்கன்னா மொத மொதல் வந்து ஐபிஎல்ல எடுத்தப்ப ரெண்டு கோடி கிட்ட சம்பளம் கொடுத்தாங்க. அதனை தொடர்ந்து இப்போ வந்து ஏழு கோடி வந்து கொடுத்தாங்க லாஸ்ட் ஒரு நாலஞ்சு சீசனாக. அப்படி இருக்கிறப்ப யாஷ் தயாலுக்கு நீங்கள் அஞ்சு கோடி கொடுக்குறீங்கன்னா சிராஜுக்கு வந்து ஏழு கோடி கொடுக்கலாம். ஏன்னா யாஷ் தயால் வந்து அந்தளவுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது இந்திய அளவில். பட் SIRAJ வந்து இந்தியாவில் மூணு ஃபார்மேட்லையுமே ஆடிட்டு இருக்காரு, நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயரு. அப்படி இருக்கிறப்ப SIRAJ ஏன் வெளில அனுப்புனாங்கன்னு தெரியல. இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வெளில அனுப்பினோன்னே SIRAJ பார்த்தீங்க அப்படின்னா virat kohli கிட்ட வந்து பேசியிருக்காரு. அதில் வந்து உங்கள் கூட சேர்ந்து ஆடுறதா எனக்கு ரொம்ப பிடிக்கும் கோலி பாய், ஏன்னா வந்து எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்கள் வந்து பார்த்துப்பீங்க, நான் வந்து ஃபார்ம் அவுட்டில் இருந்தால் கூட என்னை வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க, நல்லா மோட்டிவேட் பண்ணுவீங்க. உங்களை மாதிரி ஒரு பிளேயர் வந்து என்னை மோட்டிவேட் பண்ணதே கிடையாது cricket இல். ஸோ உங்களால் தான் என்னோடய cricket டே வந்து டெவலப் ஆனுச்சு. அதேமாதிரி என்னோடய cricket கேரியருக்கு ஆர்சிபி ஃப்ரான்ச்சைஸும் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. எப்படி நீங்கள் வந்து என்னை வந்து ஏலத்தில் விடுறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க, நீங்கள் என்னை வந்து தக்க வச்சுப்பீங்க, உங்கள் கூடயே வச்சுப்பீங்க அப்படின்னு நான் வந்து நினச்சேன். நீங்களுமே வந்து என்னை வந்து கைவிட்டுட்டீங்க. ஸோ நான் ரொம்பவே நான் வந்து வெறுத்து போயிட்டேன். இதை வந்து என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு வந்து SIRAJ வந்து பேசியிருக்காரு. நன்றி.